வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய மேஜிக். இங்கே நல்லா படித்த எல்லோருமே வந்து நல்ல வேலையில் போய் இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்க முடியாது. என் கூட படித்த நிறையா நல்ல நண்பர்கள், நிறையா நல்லா படிக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைக்கும் வந்து மாதம் வந்து பதினஞ்சாயிரரூவா சம்பளத்துக்கு கூட இன்றைக்கி வரைக்கும் வேலைக்கு போகிறாங்க. நாற்பது வயசை கிட்ட நெருங்கும் போது பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய நிறையா நண்பர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே போல் வந்து கடைசி பெஞ்சில் இருக்க ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு இடத்துல இன்றைக்கி இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து நல்லா படிக்கக்கூடியவங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து நிறையா தேடல் இருந்திருக்கும். ஒரு ஒரு இதை வந்து நிலையாக வந்து செய்ததுக்காக மனசு வந்து இராது. அவங்களுக்கு வந்து அடுத்து அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எந்த விஷயத்தையுமே உருப்படியாக வந்து அவங்க வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. எந்த வேலையிலையும் சரியாக நீடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நல்லா படிக்காதவங்க வந்து என்ன அப்படின்னா வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிருக்கும். அந்த விஷயத்த வந்து அதில் வந்து பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க, அவங்க மேலே வந்திருப்பாங்க.